ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். 2 நாளைக்கு முன்னாடி பாப்பா brownie செஞ்ச வீடியோ ஷார்ட்ஸில் வந்து போட்டிருந்தேன். அது வந்து ஃபுல் வீடியோ கேட்டிருந்தீங்க. என்னாலே நம்ப முடியல, ஆச்சரியமாக போச்சு. ரொம்ப ஃபஜ்ஜியாக வந்து செஞ்சுருந்தா. வாங்க எப்படி செஞ்சான்னு பார்க்கலாம். அவங்க அக்கா brownie செய்கிறேன்னு சொன்ன உடனே குட்டி பாப்பாவும் ரெடி ஆகிட்டு வந்து வீடியோக்கு போஸ் கொடுக்குறேன்னு நின்றுட்டு இருக்கா. இப்போ வாங்க brownie செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த ஒரு baking ஐட்டம் செய்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி பட்டர் ஷீட்டை வந்து ஒரு டின்னில் வந்து ஆயில் தடவி போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் வந்து பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் வந்து டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் ஒரு 200 கிராம் எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. என்னடா brownie என் பொண்ணு செஞ்சான்னு சொல்லிட்டு நான் செய்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஒரு குட்டி குட்டி ஹெல்ப் மட்டும் வந்து பண்ணி வைக்கிறேங்க. இது வந்து அவளால் கட் பண்ண முடியாது, அதனால தான் நானே வந்து கட் பண்ணுற மம்மி கொடுங்கன்னு சொல்லிட்டு கட் பண்ணால் அவளால் கட் பண்ண முடியல.
அப்போ
ஸோ கடைசியில் நான் தான் வந்து கட் பண்ணி கொடுத்தேன்.
ஏன் சாக்லேட் இந்த மாதிரி
கேட்டுட்டு நீங்கள் வந்து கட் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ இது வந்து நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் நம்ம மெல்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ அப்படியே போட்டோம் அப்படின்னா ரொம்ப லேட் ஆகும். இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே மெல்ட் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் சாக்லேட்டை ஒரு பக்கம் கட் பண்ண கட் பண்ண ரெண்டு பேரும் பாதி சாக்லேட்டை வந்து காலி பண்ணிட்டாங்க. மீதி இருக்கிறத மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அடியில் இருக்கிற
பாத்திரத்தோட மேலே இருக்கிற பாத்திரம் கேப் இல்லாமல் செட் ஆகுதான்னு பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா தண்ணி வந்து ஆவியாகி போகாமல் இருக்கணும்.
இப்போ பொடி பண்ண
சாக்லேட் கூடவே ஒரு 150 கிராம் அளவுக்கு அன்சால்டட் பட்டர் வந்து எடுத்துக்கோங்க.
எல்லா
பொருளுமே ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் இருந்ததுன்னா 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே வெளியில் எடுத்து வச்சிருங்க. இப்போ அந்த பாத்திரத்தில் முக்கால்வாசி அளவுக்கு சுடுதண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக உங்களுக்கு மெல்ட் ஆகி வரும். குட்டி பாப்பா பாருங்களேன், கேமராவை எட்டி எட்டி பார்த்துட்டு ஏதோ சேட்டை பண்ணிகிட்ருக்கா. ஸோ அதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், எல்லா சாக்லேட்டும் அந்த பட்டர் கூட நல்லா வந்து மெல்ட் ஆகி ரெண்டுமே வந்து ஈக்குவலாக வந்து மெல்ட் ஆகியிருக்கு. நல்லா ஸ்மூத் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ வந்து நம்ம தனியாக வந்து எடுத்து வச்சிடலாம். நல்லா வந்து கூல் ஆகட்டும். இப்போ இன்னொரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்கோங்க. இன்னொரு அரை கப் அளவுக்கு ப்ரௌன் சுகர் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ 3 முட்டை எடுத்துக்கோங்க. ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரே அடியாக வந்து முட்டையை உடச்சி ஊற்றாமல் ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நானாக இருந்தேன்னா மூணுத்தையும் ஒன்றா தான் சேர்த்துருப்பேன். பாப்பா வந்து ஒன்று ஒன்றா மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளே தான் மிக்ஸ் பண்ணுறா. ஏதோ ஒரு ஃபாரின் சேனல் வந்து பார்த்த மம்மி brownie வந்து சூப்பராக வந்து செஞ்சுருந்தாங்க. ஸ்ட்ரக்சர் சூப்பராக இருந்தது. அதனால் அதே மாதிரி வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முட்டையை கூட ஒன் பை ஒன்னாக அவங்க செய்கிற மாதிரியே வந்து செஞ்சா. நானாக இருந்திருந்தேன்னா 3 முட்டையும் ஒன்றா உடச்சி ஊற்றி cake செய்கிற மாதிரி வந்து செஞ்சுருப்பேன். இப்போ பாருங்கள், ப்ரௌன் சுகர், சுகர், எக் இதெல்லாம் மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் எடுத்துக்கிட்டா. இப்போ வந்து ஒரு மூடி அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடித்து வச்சுருக்கிற பேட்டர் கூட முன்னாடி மெல்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல டார்க் சாக்லேட், அது வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சாக்லேட்டு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா வந்து கெட்டி பதத்துக்கு வந்து மாறும். ஸோ அப்போவும் நல்லா வந்து விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க, லூஸ் ஆகும்.
நீங்கள்
ஃபஸ்ட் டைம் brownie செய்கிறவங்களா இருந்தால் சாக்லேட் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணும்போது கெட்டி பதமாக மாறும். ஸோ அப்போ வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம்.
நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அது லூஸாக வந்து ஆகும். இப்போ பாருங்கள், அந்த எக் பேட்டர் கூட சாக்லேட் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதும் சாக்லேட் கலர் வந்து ஆயிடுச்சு. அதே சமயம் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் லூஸ் ஆகும். இப்போ பாருங்கள், பாப்பா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டா. இப்போ வந்து அரை கப் அளவுக்கு மைதா வந்து சலிச்சு சேர்த்துக்கோங்க. இது கூடவே டார்க் கொக்கோ பவுடர் 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா வந்து சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கட்டி இல்லாமல் இருக்கும். சின்ன குழந்தைங்கிறது சரியாக தாங்க இருக்குது. இந்த மினியேச்சர் cooking எல்லாம் செய்யும்போது விளையாடிக்கிட்டே செய்கிறாங்கல்ல, அந்த மாதிரி செய்ய ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் விளையாடிக்கிட்டே தான் இருந்தா. இப்போ மாவெல்லாம் நல்லா கட்டி இல்லாமல் சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு விஸ்க் வச்சு நான் மறுபடியும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். cake செய்யும்போது சில ரூல்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இந்த மாதிரி கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறதெல்லாம் கூட மெதுவாக மிக்ஸ் பண்ணுவோம். ஸோ brownie செய்கிறதுக்கு அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம எப்படி வேணாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பவுல் ஓரத்தெல்லாம் மாவு தங்கி இருக்கும். அதை வந்து விஸ்க் வச்சு நல்லா எடுத்து விட்டு எடுத்து விட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், பாப்பா நல்லா வந்து பேட்டர் ரெடி பண்ணிட்டா. இன்னும் கூட ஒரு கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏற்கனவே பாப்பா வந்து கப் cake வீடியோ வந்து போட்டிருந்தா, அதுக்கு நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் எப்போவுமே எங்களுக்கு வந்து வேணும். எப்படி பாப்பா இந்த வயசுல இப்படி செய்கிறா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து cooking பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு சில ரெசிபிஸ் எல்லாம் வந்து ட்ரை பண்ணுவேன். நல்லாவே வந்து cooking எல்லாம் வந்து பண்ணுவேன். ஸோ அப்போ வந்து அவள் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகுனா இல்லையா, அதனால் வந்து அவளுக்குமே வந்து பிடிச்சி போயிடுச்சு. நம்மளும் வந்து குக் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ரெசிபிஸ் எல்லாம் வந்து கேட்பா. பாப்பாவுக்கு குக் பண்ணுறதுக்கு எப்படி ஆர்வம் வந்துச்சு அப்படின்னா, நான் வந்து cake அடிக்கடி வந்து செய்வேன். அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் நான் cake செய்கிறது. ஸோ அது பக்கத்தில் வந்து உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பாள். மம்மி நானும் வந்து செய்கிற மம்மி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து சொன்னான். சரி, எனக்கு வந்து நம்பிக்கையே இல்லை, குழந்தைகிட்ட எப்படி நம்ம வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஒரு நாள் வந்து கொடுத்து தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து சொன்னாங்க. சரி அதே மாதிரி கொடுத்தா சூப்பராக வந்து ஃபஸ்ட் டைமே கப் cake வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தா.
அந்த cake
cake செஞ்சதுக்கப்புறம் பாப்பா கிட்ட என்ன வேணாலும் கொடுத்தா நல்லா வந்து செய்வான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து சூப் செஞ்சா, அதுக்கப்புறம் சட்னி தோசைக்கு செய்கிறது, ஸோ அந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பா. இப்போ பாருங்கள், பாப்பா ப்ரௌனியோட பேட்டரை வந்து டின்ல ஊற்றிட்டு மேலே வந்து சாக்லேட் கட் பண்ணி வச்சுருந்தா அதையும் வந்து சேர்த்துட்டு நல்லா டேப் பண்ணிவிட்டு 180 டிகிரி செல்சியஸ்க்கு ஒரு 30 மினிட்ஸ் வந்து baking மோட் ஆன் பண்ணி பாட்டம் ராடில் ஒரு 30 நிமிஷமும், அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷத்துக்கு டாப் ராட் ஆன் பண்ணி அதில் வந்து வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கிட்டா. டாப் ராடில் லாஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் வச்சு எடுக்கும்போது தான் அந்த ப்ரௌனியோட மேலே அந்த ஸ்ட்ரக்சர் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அதே மாதிரி பேக் பண்ணி எடுத்துக்கிட்டா.
ப்ரௌனியை
பேக் பண்ணி எடுத்த உடனே கட் பண்ண வேண்டாம், ஏன்னா அந்த மெல்ட்டான சாக்லேட்லாம் வந்து கத்தியில் ஒட்டிக்கும். நம்ம கட் பண்ணும்போது பீஸ் வந்து சரியாக போட முடியாது. ஸோ அதனால் நல்லா வந்து கூலான பிறகு அதுக்கப்புறமா பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா 1 மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா வந்து கூல் ஆயிடுச்சு. இப்போ வந்து பாப்பா வந்து கட் பண்ண போகிறா. ஆனால் என்னாலே வந்து கட் பண்ணி கரெக்டாக அந்த பீஸ் வந்து எடுக்க முடியாது. நானே கட் பண்ணுறேன் மம்மின்னு சொல்லிட்டு கட் பண்ணால் சுடுதண்ணியில் கத்தியை நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணா. ஸோ ஓரளவுக்கு நல்லாவே கட் பண்ணி எடுத்தா.
என்னால் முடியலன்னா குர்ரா நானே கட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை மாமி நானே கட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணால் ஒரு சில பீஸ் எல்லாம் கொஞ்சம் உடஞ்சி போச்சு, ஒரு சிலதெல்லாம் கொஞ்சம் நல்லா வந்துச்சு. ஸோ நம்ம சாப்பிட்றதா இருந்தால் பரவாயில்ல, வெளியில் யாருக்காவது கொடுக்குறோம் அப்படின்னா நல்லா வந்து பீஸ் போட்டு தரலாம். மற்றபடி டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க. கடையில் கூட அந்த மாதிரி டேஸ்ட்டு வந்து இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது என் பொண்ணு செஞ்சா அப்படிங்கிறதுனால நான் சொல்லலை, உண்மையிலேயே அவள் செஞ்ச brownie வந்து உள்ளாரெல்லாம் நல்லா மாய்ச்சராக நல்லா ஃபஜ்ஜியாக இருந்தது. டேஸ்ட் வேறு லெவலில் அங்கே அடிச்சிக்கவே முடியல. ஸோ எப்படிடா செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க அப்பாலாம் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தோம். அவங்க அப்பாவுக்கு ப்ரௌனினாலே சுத்தமாக பிடிக்காது. ஆனால் பாப்பா செஞ்ச ப்ரௌனியும் ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் அப்படி சாப்பிட்டுட்டாங்க. எங்களுக்கு வந்து ஆளுக்கு குட்டி குட்டியாக 2 பீஸ் வச்சுட்டு மீதியெல்லாம் அவங்க அப்பாவே சாப்பிட்டுட்டாங்க. ஸோ பாப்பா செஞ்ச recipe யை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறுபடியும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.